ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் பவானி. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சேனலை வர வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி சரி, வாங்க போவோம் கதைக்குள்ள. என்னில் நீ இருக்க என்னாலும் சொல்ல முடியவில்லை, என்ன நினைப்பாய் என்னை பற்றி என. உன்னில் இருப்பது நான் தான் என உன்னிடம் சொல்ல நான் நினைத்தாலும் உன்னை காயப்படுத்த மனம் வலிக்கின்றதே என் உயிரே. என்னில் நீ உன்னில் நான். அத்தியாயம் ஏழு. இளவேந்தன் இப்படி அனைவரிடமும் பேசுவதை கண்ட கமலினியோ, அத்தான் இப்படியெல்லாம் பேசுமா எனதான் பார்த்திருந்தாள். இதற்கு முன்னால் இவள் இங்கு வரும் நேரத்தில் இளவேந்தன் இங்கு பெரும்பாலும் இருப்பதில்லையே. அதே நேரம் ஆர்யா இலக்கியா பக்கமாக சாய்ந்து அவள் காதோரமாக குனிந்தவன், இந்த மாதிரி ஃபேமிலி இருந்தால் எத்தனை சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் தான் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை என்றான் ஏக்கமாக. அதற்கு இலக்கியா, உங்களுக்கு எல்லா சொத்து சுகம் இருந்தும் கூட பிறந்தவங்க இல்லைன்றீங்க, அதுக்காக எங்களுக்கு சொத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்போ எங்கள் அப்பா இல்லாதப்ப எங்கள் அண்ணன் இந்த கூட பிறந்தவங்களையும் பெத்தவளையும் ஒத்த ஆளாக நின்று படிக்கிற வயசில் கால் கடுக்க நின்று உழைச்சான். இன்னும் ஓடி ஓடி உழைச்சிட்டு தான் இருக்கான். இப்படி ஏதாவது விசேஷம், அதுவும் இன்னைக்கு அவன் மாப்பிள்ளைனவன் தான் உட்காந்து இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருக்கான். மற்றபடி அவன்கிட்ட நாங்களே மொபைலில் தான் அடிக்கடி பேசிக்குவோம் என்றவளை ஆச்சரியமாக பார்த்தான் ஆர்யா. பின்னர் ஆர்யா இலக்கியா இருவரையும் மாப்பிள்ளை வீட்டிற்கு அழைத்து செல்ல அவர்களுடனே இதழினி பிருத்திவியுடன் சென்றுவிட இப்பொழுது இளவேந்தன் கமலி இருவர் மட்டுமே தனித்து இருந்தனர் அந்த அறையில். வேதாம்பிகையும் காதம்பரியும் ஏதோ பேசிக்கொண்டே இரவு சாப்பாட்டுக்கு பார்த்து கொண்டிருந்தனர். சமையலுக்காக தடுப்பு வைத்திருந்ததின் மறுபுறம் ரகுநாதன் பிரபு இருவரும் இன்னும் வெளியில் திண்ணையில் தான் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க நந்தகுமாரன் வேதாம்பிகை சொன்னதை கடைக்கு சென்று வாங்க சென்றிருந்தான். இளவேந்தன் மொபைலில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் பார்த்தான் கமலினி சங்கடமாக நெளிந்தபடி அமர்ந்திருந்தவள் அடிக்கடி பின் வாசலையே பார்த்து கொண்டிருந்ததை. என்ன நினைத்தானோ வலது பக்கம் இருக்கும் அறையை கை காட்டி, இனியா அந்த அறையில் போய் ரெஸ்ட் எடு, அங்கேயே பாத்ரூமும் இருக்கு, முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு ரெஸ்ட் எடு என்று சொன்னவன் ஹோல்டில் போட்ட அழைப்பை மீண்டும் எடுத்து பேச ஆரம்பித்தவன் வெளியில் திண்ணையில் போய் அமர்ந்து கொண்டான் சித்தப்பா மச்சானுடன்.
அப்பாடா என ஒரு பெரும் மூச்சு விட்டவள் அந்த அறைக்குள் புகுந்து முதலில் பாத்ரூமுக்குள் தான் நுழைந்தாள். அதன் பின்னர் தான் வெளிவந்து பார்த்தாள் அந்த அறையை. ஒரே ஒரு மர அலமாரி, மேலே ஃபேன் தவிர அந்த அறையில் வேறு ஒன்றும் இல்லை. அந்த அலமாரியை திறந்து பார்த்தாள். அங்கு இருந்த உடுப்புகளை வைத்தே கண்டு கொண்டாள் இது இளவேந்தனின் ஆடை மற்றும் அது இவனது அறை என்று. அலமாரியின் உள்ளே அடியில் இருந்த போர்வையை எடுத்து தரையில் விரித்தவள் அதில் உட்கார்ந்து தலையில் உள்ள பூவை எடுத்து பின் ஒவ்வொரு அலங்காரத்தையும் அகற்றி பின்னிய கூந்தலை அவிழ்த்து உதறி கொண்டிருந்த அதே நேரம் அந்த அறைக்குள் வந்தான் இளவேந்தன். பின்னிய கூந்தல் விரித்து விட்டிருக்க அலை அலையாய் நீண்டு மின் விசிறியின் உபயத்தால் தோகை போல் அசைந்தாடி கொண்டிருந்தது. ஆனால் அவன் எங்கு அதையெல்லாம் பார்த்தான்? இன்னும் அவன் மனதில்தான் அப்படி ஒரு எண்ணம் வராமல் அல்லவா இருந்தது. அழகை ரசிக்க ஆசை மனம் இன்னும் எத்தனை நாள் காத்திருக்கப் போகிறதோ? இனியா, இந்தா தலையை சீவி இந்த பூவையும் வச்சுக்குவியான், யாராவது கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க வீட்டுக்கு வருவாங்களாம் என்றவன் குளியல் அறைக்குள் நுழைய போக போனவன் சற்று நிதானித்து, நான் அம்மாட்ட இன்னைக்கு இங்கே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டேன், அத்தை உனக்கு கால் பண்ணா நீயும் அதையே சொல்லிடு என்றவன் சட்டென குளியலறை கதவை திறந்து புகுந்து கொண்டான். அவன் மனமும் என்ன பாடுபடும்? தான் விரும்பிய பெண்ணை திருமணம் முடித்து இன்று அவள் இந்த வீட்டில், அதுவும் இந்த அறையில் அவனுடன் என்றெல்லாம் நினைத்திருப்பான் தானே. அங்கு தனது வீட்டிற்கு சென்றால் அருகிலேயே தன் அக்கா அவள் ஆசைப்பட்ட கணவனுடன் இருந்தால் அத்தானின் மனம் என்ன பாடுபடும் எனதான் நினைத்த பெண்ணவள் அதனால்தான் அங்கு வேண்டாம் என சொல்கிறான் என அறியாதவளா இவள். குளியல் அறைக்குள் இருந்து அவன் வெளிவந்த அதே நேரம் அவள் தலையை சீவி பூவையும் வைத்திருந்தாள். பின் குனிந்தபடி முன் கொசுவத்தின் மடிப்பை சரி செய்து கொண்டிருந்தவள் அவன் வெளிவந்ததை அவனது பாதத்தை வைத்தே கண்டு கொண்டாள். அவன் பாதம் அப்படியே நிற்க அவன் தன்னை தான் பார்க்கிறான் என உணர்ந்தாலும் சரி செய்தபடியே தான் நின்று கொண்டிருந்தாள். அவன் பாதங்கள் அவளை நோக்கி எட்டெடுத்து வைக்க வைக்க பெண்ணவள் நெஞ்சம் தடக் தடக் என துடித்திட, கண்கள் படபடக்க, இமைகள் மூடி மூடி திறக்க, உடல் வியர்த்திட, வியர்க்காத இதழ் கூட வியர்ப்பது போல் தோன்றியது பெண்ணவளுக்கு. அவளை நோக்கி நடந்து வந்தவன் பாதங்கள் அப்படியே அவளின் பக்கவாட்டாக நின்றிட இவள் மனம் பல மடங்கு வேகமாக படபடத்து கொண்டிருந்தது. பின்னே அவளின் இடதுபுறமாக நின்றிருக்க அவளது இடையின் இடைவெளி அல்லவா அவன் பக்கமாக இருந்தது. லேசாக கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் தான், ஓ பின்னால் இருக்கிற மர அலமாரியை திறக்கிறானோ என நினைத்தவள் மனதில் ஆழ்ந்த ஒரு பெருமூச்சு. ஆனால் அவளது பெருமூச்சு முழுதாய் வெளிவிடும் முன்னமே ஹக் என சத்தம்தான் தொண்டைக்குழிக்குள் இருந்து வந்தது.
பின்னே அவன் கதவை திறந்து அடைக்கும் பொழுது அவனது ரோமங்கள் நிறைந்த கை அவளின் மெல்லிடையை தீண்டும் முன்னமே அவனது கை ரோமங்கள் தீண்டி லேசான குறுகுறுப்பை ஏற்படுத்தியதிலே தன்னை மறந்து கண்களை மூடியிருந்தவள் இப்பொழுது கதவை அடைக்கும் பொழுது அவனது கையும் தீண்டிட அவளது அடி வயிறு வரை பாய்ந்து உணர்வுகளின் போராட்டத்தில் ஹக் என்ற சத்தத்தோடு கண்கள் விரிய குனிந்தபடி நின்றிருந்தாள் அசையாமல். ஆனால் அவனோ இதையெல்லாம் அறியாமல் கையில் டவலுடன் கடந்தவன், இனியா அம்மாவை எதுவும் வர சொல்லவா, சரி பண்ணிட்டியா என்றான் எந்தவித உணர்வுமே இன்றி. நிமிர்ந்து பார்த்தவள் அவன் கண்களில் அவனது உடல் அசைவில் அந்த பேச்சில் அப்படி எதுவுமே தோன்றவில்லை இவளுக்கு. ஒருவேளை நமக்கு மட்டும்தான் இப்படியா என நினைத்தவள் மனதிற்குள்ளாகவே தன் தலையில் அடித்து கொண்டு, அவன் மனசுல அக்கா இருக்கிறப்ப என்னை பார்த்து அப்படியெல்லாம் எப்படி தோணும் என சமாதானப்படுத்தி கொண்டவள், இல்லத்தான் இதோ சரி பண்ணிட்டேன் என்றவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். என்ன உன் கண்ணு செவந்திருக்கு, கதவு திறக்கும்போது கணத்தில் பட்டுடுச்சா என கேட்டவன் வேகமாக அவள் புறமாக நடந்து வந்தான். இளவேந்தன் அப்படி சொன்னதுமே, டேய் இடிச்சாதான் செவக்கணுமா, ஹோ மனசுல எப்பதான் நான் வரவோ, நிச்சயமா பேரம்பத்தி இருக்கிற காலத்துல தான் பிள்ளையே பெறுவேன் போல, நல்லா கவியை பார்க்குறப்ப மட்டும் எப்படி கொலைவான், இப்போ பாரு இடிச்சாராமல இடிச்சு என மனதிற்குள் அவனை வசை பாடியவள், அச்சோ அந்த அளவுக்கா கண்ணா செவந்திருக்கு, எல்லாம் இவனால, என்ன வெக்கப்பட வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்கறத பாரு என்று நினைத்தவள், ஒன்றுமில்லத்தான் மேக்கப்பை கலைச்சேன்ல அதனாலேயோ என்னவோ என்றவள் வேகமாக அந்த அறையை விட்டு வெளியேறிவிட்டாள் கமலி. அதன் பிறகு நேரம் சென்று கொண்டிருக்க இரவு நல்ல நேரமும் வந்தது. ஆரியவர்த்தன் இலக்கியா இருவரும் அவனது வீட்டிலேயே தங்கிவிட்டனர் அவனது பெற்றோருக்காக. இவர்களாலும் மறுக்க முடியாமல் போக இப்பொழுது இனியாவை இளவேந்தனின் அறைக்குள் இருக்க செய்தவர்கள் பின் இளவேந்தனையும் அனுப்பி வைத்தனர் அறைக்குள். அறைக்குள் வந்தவன் கதவை தாளிட்டு உள் வந்த அதே நேரம் அவனிடம் ஏதோ இவள் பேச வாய் திறக்க அவனோ உதட்டின் மீது விரலை வைத்து பேசாத என்றவன் அவள் அருகில் இருந்த அவளது மொபைலை எடுத்து அவனது நம்பரை அதில் பதிவு செய்தவன் பின் அவளிடம் நீட்டி அவனது மொபைல் மூலமாக மெசேஜ் அனுப்பினான் அவளுக்கு. இப்பொழுது பேசினா தெளிவா வெளியில கேட்கும் என்று அனுப்பியவன் மேலும், சரி நீ ரொம்ப டயர்டா இருப்ப படுத்தூங்கு எனவும் அனுப்பி வைத்திருந்தான். அனுப்பி வைத்தவன் அப்பொழுதுதான் பார்த்தான் அவனது அறையில் விரிக்கப்பட்டிருந்த விரிப்பையும் அதன் மேல் இருந்த பூக்களிலால் ஆன அலங்காரத்தையும். சபா இவங்கள என மனதிற்குள் நொந்து கொண்டவன் வேகமாக அதன் அருகில் செல்ல என்ன செய்ய போறாங்க எனதான் பார்த்து கொண்டிருந்தாள் பெண்ணவள். அப்படியே அந்த விரிப்பை சுருட்டி ஓரமாக வைத்தவன் பின் அந்த மர அலமாரியில் இருந்து இரண்டு போர்வையை எடுத்து ஒன்றை அவளிடம் நீட்டியவன் மற்றொன்றை அவன் விரித்து படுத்துவிட, ஆம், படுத்தே விட்டான். அவள் அப்பொழுதும் அப்படியே அசையாமல் நிற்க திரும்பி அவளை பார்த்தவன் இனி என்ன என்பது போல் பார்த்ததில் அம்மாடியோ எத்தனை கோபம் என நினைத்தவள் அடுத்த நிமிடமே அவளும் விரித்து படுத்து விட்டாள்தான். ஆனால் என்ன, அவளது கண்கள் மூடாமல் மனம் அடித்து கொள்ள மூளையோ பலவித சிந்தனையில் அல்லவா இருந்தது. அந்த அறையில் ஓடிக்கொண்டிருந்த கடிகாரத்தின் சத்தத்திற்கு ஏற்ப துடித்து கொண்டிருந்த அவளது இதய ஓசையும் அந்த அறை முழுவதும் எதிரொலிப்பது போல்தான் இருந்தது பெண்ணவளுக்கு. அந்த அறையில் ஆளுக்கொரு பக்கமாக படுத்திருந்தவர்களின் மனமும் ஒருவருக்காக ஒருவரை தான் எண்ணிக்கொண்டிருந்தது. இனி வரும் எந்த பிறவியிலும் உன்னை சேர காத்திருப்பேன், விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வம் இல்லை, உள்ளம் போல கோவில் இல்லை, தினந்தோறும் அர்ச்சனைதான், எனக்கு வேறு வேலை இல்லை. கமலினியாவின் மனமோ, ஒருவேளை என்ன கல்யாணம் பண்ணிக்காம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா கூட அத்தானுக்கு அக்காவோட நினப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ கூடுதலாக குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறாங்களோ என கமலி நினைத்து கொண்டிருந்தாள். அவனோ, இலா வேணாண்டா, நீயா தானே அவளை கல்யாணம் பண்ணிக்க கேட்ட, இப்போ நீயே ஒதுக்கி வச்சா எப்படி? இல்லை இனியா, கண்டிப்பாக உன்னை சீக்கிரமே என் மனசு ஏற்றுக்க என்ன நானே தயார்படுத்திக்குவேன் என நினைத்தவன், கண்டிப்பாக இலா, அவ உன்னை நம்பி தானே வந்திருக்கா, அவ இனி ஓன் பொறுப்பு, அதை விட நீ அவளுக்கானவனா மாற என்ன மாறியே ஆகணும் என மனதிற்குள் பல முறை சொல்லி கொண்டிருந்தான் இளவேந்தன். நிமிடங்கள் மணித்துளியாகி கடந்து கொண்டிருந்தது. மெல்ல திரும்பி மேலே ஓட்டினை பார்க்க பார்வையை திருப்பியவன் அவள் புரண்டு புரண்டு படுப்பதை உணர்ந்தவன் அப்பொழுதுதான் பார்த்தான் இனியாவை. இனியா வசதியாக வாழ்ந்தவள். அவர்களுக்கு என தனித்தனி அறை, கட்டில், மெத்தை, அறையில் ஏசி. இதனால்தான் யாழினி தன்னை ஒதுக்கிவிட்டாளோ என நினைத்தவன் இப்பொழுது பக்கவாட்டாக படுத்திருந்த இனியாவை பார்க்கையில் இவகிட்டையும் கல்யாணத்துக்கு சம்மதத்தை கேட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமோ என நினைத்தவன் அப்பொழுதுதான் கவனித்தான் இனியாவும் தன்னை தான் பார்த்து கொண்டு இருக்கிறாள் என்று. என்ன இனியா, தூக்கம் வரலையா என மெல்லிய குரலில் கேட்க, தூக்கம் வருது, கொஞ்சம் வெக்கையா இருக்குதான் என்றவளிடம் இரு என அவன் எழ அதே நேரம் இவளும் எழுந்திருந்தாள். அவனோ எழுந்து அவனுக்கு பக்கவாட்டாக இருந்த ஜன்னலில் கதவை திறக்கும் முன் அந்த அறையில் உள்ள இரவு விளக்கை அணைத்த மறு நிமிடம் இலா அப்படியே உறைந்து போய் நின்றான். இலா தான் என்ற எங்கேயோ கேட்ட குரல், அதுவும் அவனது மனதை மயக்கிய அவனை உருக வைக்கும் அந்த குரல் இவனது காதில், அதுவும் இவனுக்கு அருகில் அவனது கைப்பிடித்து நின்றவளின் வாய் முடியாக கேட்டிருந்தான் அல்லவா இளவேந்தன்.
இலாவோ இரு என சொன்ன பின் படுக்கையை விட்டு எழுந்து அவன் எழுந்து நின்ற அதே நேரம் இரவு விளக்கை அணைத்திருக்க அவளோ பின்னால் நின்றிருக்க சட்டென அந்த அறையில் இருள் சூழ்ந்ததும் பயந்தவள் மறு நொடியே அவனது கையை பிடித்து இருந்தவள் அவளை அறியாமலேயே பதற்றத்தில் இலாதான் என அழைத்திருந்தாள் அவனை. இளவேந்தனை எப்பொழுதும் அத்தான் எனதானே அழைப்பாள். ஆனால் இவள் எப்படி அதுவும் அப்படி அழைத்திருந்தாள்? அதுவும் பல முறை நான் கேட்ட குரலில் அவன் விரும்பிய அழைப்பல்லவா? தன்னை மீட்டு கொண்டவன், கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? நான் மறக்கணும்னு நினைக்கிறத ஏன் மறுபடியும் மறுபடியும் நினைக்க வைக்கிற என மனதிற்குள் நினைத்தவன், இனியா பயப்படாத என கையை பிடித்து கொண்டே ஜன்னல் கதவை திறந்துவிட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறையில் வெளிச்சம் பரவியதாலோ இல்லை இப்பொழுது அவளது கண்கள் இருளுக்கு பழகிவிட்டதாலோ அப்பொழுதுதான் பார்த்தால் இருவரும் அருகில், அதுவும் அவனது அருகில் அவனது கைப்பிடித்து தான் நின்றிருப்பதை. மெல்ல நிமிர்ந்து அவன் முகத்தை தான் பார்த்தாள். அவனோ அவள் அப்படி அழைத்ததில் ஏதேதோ நினைவுகளுக்கு சென்றவன் தன்னை மறைக்கும் பொருட்டு அவள் கண்டு கொள்வாளோ என நினைத்து ஜன்னல் வழியாக எதையோ பார்ப்பது போல் பார்வையை அலைய விட்டு கொண்டிருந்தான் வெளியே. நல்ல வேளை இவனுக்கு தெரியல போல என நினைத்தவள் மனமே இல்லாமல் மெல்ல மெல்ல அவன் கையிலிருந்த தனது விரல்களை ஒவ்வொன்றாக பிரித்து கொண்டிருந்தாள் பெண்ணவள். விரல் பிரித்த பெண்ணவளின் இமையோ அசையாமல் இருந்து அவனையே பார்த்து ரசிக்க உதவி கொண்டிருந்தது அவளது ஆசைப்படி. அந்த நிலவு வெளிச்சத்தில் இவனது முகம் பிரகாசிக்க அவனது கண்கள் ஒளிர்ந்திட, இலாத்தா என்னை எப்போ புரிஞ்சுப்பீங்க? சீக்கிரம் என்னை புரிஞ்சுக்கங்க, உங்களை இப்படி பார்க்க என் மனசு வலிக்குது தான் என்றவள் மனதிற்குள் சொல்லி லேசாக விசும்பினாள். அந்த விசும்பல் சத்தம் அவனது இதயத்தை எட்டியதோ என்னவோ. எதுவும் சொன்னியா இனியா என அவனும் திரும்பி பார்க்க, ஒன்றும் இல்லையே தான் என்றவள் மனதில் அவனை பற்றிய ஆயிரம் ஆயிரம் நினைவுகள். அவனுக்கோ அவன் மனதில் நிறைந்தவளின் நினைவுகள்.